அன்பான மக்களே, நம்மளோட Mahanadi shooting ஸ்பாட்லேருந்து இன்றைக்கி ஒரு நியூஸ் கூட வரலங்க. நம்ம சாத்திகா மட்டும் ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. ஆனால் அது விஜய் வீடு மாதிரி தான் தெரியுது. ஆனால் மற்ற யாருமே வந்து shooting ஸ்பாட்லேருந்து ஒரு போஸ்ட் கூட போடலை. அது மட்டும் இல்லாமல் வந்து நம்ம விஜய் காவேரிக்கு இன்றைக்கி ஷூட் இருக்கா அப்படின்னே தெரியல, சைலண்ட்டாக போயிட்டுருக்கு. நம்ம ஸ்ரீனி ப்ரோவை காணோம், என்னன்னு சொல்லி தெரியலை. கண்டிப்பாக விஜய் கூட வரலையா, இல்லை அவர் வந்திருந்தால் நம்ம கரெக்டாக போஸ்ட் போட்டிருப்பாரு. ஆனால் ரெஸ்ட் எடுக்கிறாரா இல்லை ஜாப்பை விட்டாரா என்ன ஏது ஒன்றும் தெரியல. ஆனால் விஜய் காவேரிக்கு சூட்டு இருக்க சான்ஸ் நிறைய இருக்குது. ஆனால் வந்து நமக்கு ஒன்றும் தெரியலை. மற்றபடி தாத்தா கிட்டே இருந்து அதுக்கப்புறமா வந்து மற்ற மற்ற ஆர்டிஸ்ட்கிட்ட இருந்து, அதாவது குமரன், கங்கா இவங்கெல்லாம் இருக்காங்களே, யாருக்கிட்ட இருந்துமே நமக்கு வந்து ஒரு நியூஸ் கூட இல்லை. சாயந்தரம் எது நைட் ஷூட் எதுவும் போகுதா என்ன அப்படின்னு சொல்லி தெரியல. ஈவினிங் எதுவும் வர்றதுக்கு சான்ஸ் நிறைய இருக்குது அப்படின்னு நம்ம நம்பலாம். ஆனால் இப்போ வரைக்கும் shooting ஸ்பாட்லேருந்து எதுவுமே வரல. அது என்ன ஏது அப்படின்னு சொல்லி தெரியல. ஏதாவது சீக்ரெட்டாக வச்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லி தெரியலை. எதுவுமே நம்ம வெளியே சொல்ல வைக்க வேண்டாம் அப்படின்ட்டு சீக்ரெட்டாக வச்சுருந்தாலும் வச்சுருப்பாங்க. கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் சாயந்தரம் ஏதாவது வரும் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நம்ம விஜய் காவேரிக்கு இன்றைக்கி ஷூட்டு இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. நேற்றுக்கு வந்து அவங்க வந்து shooting ஸ்பாட்லேருந்து அவங்க வந்து நிறைய விஷயங்கள் நமக்காக ஷேர் பண்ணாங்க இல்லையா, அதே மாதிரி இன்றைக்கி shooting ஸ்பாட்டுக்கு வந்திருப்பாங்க. விஜய் காவேரிக்கான சீன்ஸ் நிறைய போகுது. ஆனால் வந்து நம்ம வெண்ணிலா கேரக்டர் கூட, நம்ம வைசாலி கூட shooting ஸ்பாட்டுக்கு வரலாம். அவங்களுக்கான சீன்ஸ்லாம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை, எடுத்து முடிச்சிருப்பாங்க. ஆனால் நம்ம சாதிக்கா வந்திருக்காங்க, பார்க்கலாம் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி.